அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க விவசாயம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. மழை தேவையா இருந்துச்சு. அப்ப தொழுதாங்க. தொழுதுட்டு அடிமைகிட்ட மழைக்காக வேண்டி தொழுதுட்டு சொன்னாங்க, அடிமை கிட்ட மழை பெஞ்சிருக்குதா பார்த்துட்டு வாங்க. மழை பெய்யறதுக்கு அவங்களோட தோட்டத்துக்கு மழை பெய்யறதுக்குன்னு தொழுதாங்க. தொழுதுட்டு சொன்னாங்க பார்த்துட்டு வாங்கன்னு. அவர் வந்து சொன்னார் மழை பெய்ய இல்லை. ரெண்டாவது தடவையும் தொழுதாங்க. தொழுதுட்டு சொன்னாங்க பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி, இல்லைன்னு சொன்னார். இப்படி 2-3 தடவைகள் கடைசியாக அந்த அடிமை வந்து சொன்னார், ஒரு புறாவுடைய சிறகுடைய அளவு சிறியோரு மேகம் ஒன்று தோட்டத்துக்கு மேலே நிக்குது என்று சொல்லி சொன்னார். திரும்ப தொழுதுட்டு கேட்டாங்க, போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அடிமை சொன்னார் மழை பெஞ்சிருக்குது. திரும்ப சொன்னாங்க மழை எங்கெங்க பெஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. அடிமை வந்து சொன்னார் எங்கேயுமே பெஞ்சில்லை, உங்களோட தோட்டத்துக்கு மட்டும்தான் பெஞ்சிருக்கு. இதெல்லாம் சாதிக்கக்கூடிய விஷயங்கள். எங்களுக்கு இனி அதெல்லாம் கேட்கறதுக்கே புதுனமா இருக்கு. ஏன்னா எங்களோட பழக்கத்துல இல்லை, எங்களோட வழக்கத்துல இல்லை, எங்களோட தொடர்புகள் இன்னும், எங்களோட யகீன் இன்னும் சீராக இல்லை, எங்களுக்கு அல்லாஹ்வோட உள்ள தொடர்புகள் இன்னும் சீராக இல்லை. அதனால எங்களுக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் ஆச்சரியமா இருக்கு, புதுனமா இருக்கு. இதெல்லாம் நடந்திருக்குமா? சிலவங்க ஈமாண்ட பலகீனத்தினால சந்தேகப்படக்கூடிய நிலைமையிலே மக்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள். அல்லாஹ் பாதுகாக்கும். இதெல்லாம் நடந்திருக்குமா, இதெல்லாம் கட்டு கதைகளா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஈமான் பலகீனமாயிருக்கு. மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் கொண்டும் பெரிய வேலை இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தான் படைச்சிருக்கிறோம், உங்களோட தேவைக்காக தான் வச்சிருக்கிறோம் என்று ரொம்ப தெளிவாகவே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க. 23 வருஷமா ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு, அந்த உம்மிகளுக்கு, எழுத வாசிக்க தெரியாத அந்த கூட்டத்துக்கு கொடுத்த பயிற்சி என்னண்டா, அவங்கள ட்ரெயின் பண்ணினாங்க. இந்த அல்லாஹ்வோட ஹசானாலேருந்து நேரடியா கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைக்கு அவங்கள தயாரிச்சாங்க. நபி எந்த நாளும் உலகத்துல இருக்க போறது இல்லை. நபியால கஷ்டங்கள் வரப்போல கேட்டு கேட்டு எடுத்து கொடுத்து கொண்டு இருக்க இயலாது. அதனால ஒவ்வொருத்தருக்கு மேலும் அல்லாஹ் கிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள, ஒவ்வொருத்தருக்கு மேலும் அதுக்குள்ள தகுதியை உருவாக்கி கொள்ளணும். தகுதி என்றது வெளிரங்க தகுதி அல்ல. இவர் படிச்சிருக்கணும், பட்டதாரியா இருக்கணும், பெரிய அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஒன்றும் இல்லை. அதுக்கு அடிப்படையா தேவை ஈமான் யகீன் தேவை. ஈமான் யகீன் தேவை, நல்ல அமல்கள் தேவை, அல்லாட தொடர்பு தேவை. ஒருவருடைய யகீன் சீராக இருக்கும் என்றா வெறும் 2 ரக்காத் தொழுகையை கொண்டு காரியத்தை சாதிச்சு கொள்ளே சாதிக்கணும். அலாவுல் ஹதரமி ரதியல்லாஹு தஆலா பஹ்ரைனுக்கு போனாங்க, பாலைவனத்தில் இருக்கிறாங்க, தண்ணி தேவை, தொழுவணும் குடிக்கணும் தேவை, தண்ணியுடைய தேவை எப்படியும் இருக்குது. ஒரு இடத்துல தொழுதாங்க, தொழுதுன்னு சொன்னாங்க, அங்கனைக்கு தோண்டுங்கன்றாங்க. அல்லாஹ் தண்ணியை வெளியாக்கினான்.
தண்ணியை அந்த பாலைவனத்தில் அல்லாஹ் வெளியாக்கினான். அப்ப அல்லாஹ் கொண்டும் பெரிய விஷயம் இல்லை. நான் நேற்றும் ஞாபகப்படுத்தினேன், அல்லாஹ் காதிரே முத்தலக். காதிரே முத்தலக் என்றா அவன் நாடியதை செய்யக்கூடியவன். அவனுக்கு இப்படி இருந்தா தான் அப்படி நடக்கணும், அப்படி இருந்தா இப்படி நடக்காது என்றது ஒன்று இல்லை. ஏன்னா எல்லாமே எல்லாத்தையும் படைச்சவன் அவன். இந்த எல்லாத்தையும் இயக்கி கொண்டு இருக்கிறது அவன். அதால எதால லாபமோ அதால நஷ்டத்தை உண்டாக்கேலும், எதால நஷ்டமோ அதால லாபத்தை உண்டாக்கேலும், எதால வெற்றியோ அதால தோல்வியை உண்டாக்கேலும், எதால தோல்வியோ அதால வெற்றியை உண்டாக்கேலும், எதால கண்ணியமோ அதால கேவலத்தை உண்டாக்கேலும், எதால கேவலமோ அதால கண்ணியத்தை தரையிலும் அல்லாஹ் செய்யலும். அப்ப இதை ஒருத்தர் உறுதியாக விளங்கிக் கொள்வார் என்றா உள்ளத்தால, அப்ப அல்லாஹ் மீது உறுதியான யக்கீன் உள்ளத்துல வந்துட்டேன்டா, அல்லாஹ் தான் சகலதையும் செய்கிறான் என்ற உறுதி உள்ளத்துல வந்துட்டேன்டா, அதுக்கு பின்னால அல்லாஹ் மூலமாக எங்களோட சகல காரியங்களையும் நடத்தி கொள்வது ரொம்ப லேசி, ரொம்ப லேசான வழி, கஷ்டப்பட தேவையில்லை. ஆனா இந்த உள்ளத்தை பண்படுத்த, இந்த கல்வை வெளிச்சமாக்கி கொள்ள கஷ்டப்படணும். கொஞ்சம் இந்த உள்ளத்துல ஈமான்ட நூறை உருவாக்கணுமே, அதுக்கு கொஞ்சம் பாடுபட்டே ஆகணும். நஃப்ஸுக்கு எதிராக செயல்படும், நஃப்ஸுக்கு மாற்றம் செய்யறது தான் உள்ளத்துடைய சீர்திருத்தத்துக்கு அடிப்படை. நஃப்ஸுக்கு மாற்றம் செய்யறது என்றது ஒரு கஷ்டமான காரியம். யாரெல்லாம் அந்த அல்லாஹ்வோட நெருக்கத்தை அடைஞ்சாங்களோ அவங்க நஃப்ஸுக்கு மாற்றம் செஞ்சு செஞ்சு தான் அடைஞ்சாங்க. ரசூல்லா கொடுத்த முழு பயிற்சியும் அதுதான். ரசூல்லாவுக்கு சஹாபாக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறதெல்லாம் கண்ணுக்கு விளங்குது, நல்லா மயங்கி விழுறது விளங்குது, பசியின் காரணமாக மயங்கி விழுந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு விளங்குது. ரசூல்லாவுக்கு தொழுதுட்டு பார்க்குறாங்க, ரசூல்லா மயங்கி விழுந்திருக்கிறாங்க சஹாபாக்கள் தொழுகையிலே. சஹி முஸ்லிம் ஹதீஸ் வந்துருக்கு. தொழுகையிலே திடீர் திடீர்னு சத்தங்கள் கேட்கும் என்றால் மக்கள் மயங்கி விழுவாங்க பசியின் காரணமாக. அப்ப ரசூல்லா வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கலும், அல்லது இன்றைக்கு மக்கள் சொல்றாங்களே முதலாவது சாப்பாட்டுக்கு வழியை செஞ்சு கொடுங்க, அது புறத்தான் மக்கியதை தீனசு பார்க்கணும் என்றமே நாங்க, இது எங்கட கருத்து, இதுதான் எங்கட கருத்து. ஆனா நபி அப்படி அல்லாஹ் கிட்ட சொல்லலையா, அல்லாஹ் முதலாவது நான் இவங்க எல்லாம் தீனை ஏற்றுக்கொள்ள, இவங்களுக்கு முதலாவது இவங்களோட கஷ்டம் நீங்கணும், இவங்களோட பசிப்பட்ட நீங்கணும், அது பிறகு நான் தான், அது பிறகு தான் இவங்களுக்கு நாங்கள் தீனை சொல்லி கொடுக்கணும், அதனால நீ நல்ல வசதி வாய்ப்புகள் எங்களுக்கு தா, நல்ல சொத்து செல்வத்தை தா, அல்லது இந்த வந்தவங்க எல்லாம் பணக்காரன் ஆக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கலாம். ஆனா அப்படி ஒன்றும் கேட்க இல்லை ரசூலுல்லாஹ். மாற்றமாக என்ன செஞ்சாங்கண்டா, இந்த கஷ்டமான நெருக்கடியான நேரங்கள்ல ஆறுதல் சொன்னாங்க. இந்த கஷ்டங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மை வச்சிருக்கிறான் என்றாங்க. நீங்க இந்த படுற கஷ்டத்துக்கு உள்ள கூலி உங்களுக்கு தெரிஞ்சா லஹ்பப்து மன் தஸ்தாது ஃபாகத வ ஹாஜா, சஹி முஸ்லிமுடைய ஹதீஸுடைய கருத்து, நீங்க விரும்புவீங்க இன்னும் இன்னும் கஷ்டம் வந்தா நல்லமே என்று நீங்க விரும்புவீங்க. அல்லாஹ் அவ்வளவு பெரிய சிறப்புகளை இந்த கஷ்டத்துக்கு வச்சிருக்கிறான், இந்த பசி பட்டணிக்கு வச்சிருக்கிறான், இந்த சிரமங்களுக்கு வச்சிருக்கிறான் என்று தான் சொன்னாங்க. மகள் ஃபாத்திமா கஷ்டப்படுறது கண்ணுக்கு விளங்குது. மகள் ஃபாத்திமா கஷ்டப்படுறது கண்ணுக்கு விளங்குது. அந்த கோதுமையை திருகையில போட்டு அந்த கல்லை போட்டு அரைச்சு கொண்டு இருக்கிறது கண்ணுக்கு விளங்குது. உடலை மறைக்கிறதுக்கு சரியான ஆடை இல்லாததுனால ஒட்டகத்துடைய தோலால உடலை மறைச்சிருக்கிறது கண்ணுக்கு விளங்குது, கண்ணுக்கு விளங்குது. ரசூலுல்லாஹ் கையேந்தி துவா கேட்டிருக்கலாம். மாற்றமாக சொன்னாங்க, யா ஃபாத்திமா இஸ்பிரி அலா முராரத்தி துன்யா லி நஈமில் ஆகிரத்தி கதா. ஏ மகளே, என்ற ஈர கொழுந்து என்று சொல்லப்பட்ட அந்த ஃபாத்திமா, சொர்க்க பெண்களுக்கு தலைவி என்று சொல்லப்பட்ட ஃபாத்திமா, அந்த ஃபாத்திமா பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மகளே இந்த கஷ்டங்களை நீங்க பொறுத்துக்கோங்க, இந்த சிரமங்களை நீங்க சகிச்சுக்கோங்க. எதுக்கு தெரியுமா? லி நஈமில் ஆகிரத்தி கதா, மௌத்துக்கு பின்னால அல்லாஹ் சொர்க்கத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த இன்பங்கள், அந்த பாக்கியங்கள், அந்த இன்பங்களை அனுபவிக்கிறதுக்காக, அந்த பாக்கியங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த கஷ்டங்களை பொறுத்துக்கோங்க. என்ன இந்த கஷ்டங்களை கொண்டு தான் அல்லாஹ் அடையணும், சிரமங்களை கொண்டு தான் சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்து அடையணும். மௌத்தாவரத்துக்கு சில நாள்களுக்கு முன்னால மகளை கூப்பிட்டு காதுல ரகசியம் சொன்னாங்க. அதுல சொன்னாங்க, மகளே, நான் மௌத்தாவுற நாள் நெருங்கிட்டு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் முழு குர்ஆனையும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எனக்கு ஓதி காட்டுவாங்க. இந்த வருஷம் இந்த தடவை 2 தடவை ஓதி காட்டிட்டாங்க. நான் மௌத்தா போறேன், நீங்க கஷ்டங்களை பொறுத்துக்கோங்க, அல்லாஹ்வை பயந்து நடந்துக்கோங்க. என்ன இதை சொன்னதோட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் மகளுடைய அழுகையை பார்த்த ரசூலுல்லாஹ் 2 மனைவிமார் முன்னுக்கு இருக்கிறாங்க. அந்த 2 மனைவிமார் முன்னுக்கு இருக்கத்தக்கன மகளை கூப்பிட்டு காதுல சொன்னாங்க. ரெண்டாவது தடவை கூப்பிட்டு சொன்னாங்க, மகளே சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்படுங்க, சொர்க்க பெண்களுக்கு தலைவி நீங்க தான். என்ன அடுத்தது சொன்னாங்க, என் குடும்பத்துல என் மௌத்துக்கு பின்னால என்னையோட முதலாவது வந்து சேர போறது நீங்க தான் என்றாங்க. இதை சொன்னதோட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சந்தோஷப்பட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த ட்ரெயின் பண்ணினது அந்த மகள் படுற கஷ்டத்துக்கு ஆறுதல் சொல்லி அந்த கஷ்டத்தை பொறுத்துக்கொள்ள எல்லாம் சொன்னது எதுக்குன்னா இதுக்குதான். எதுக்கு? சொர்க்க பெண்களுக்கு தலைவியாக. அது அல்லாஹ்வோட ரசூலுடைய மகள் என்றதுனால சொர்க்கத்துடைய தலைவி அல்ல.
அப்படி அல்லாட அமைப்புண்டு இல்லை. இவங்க ரசூலாட மகள் அல்லது இவங்க ரசூலாட மனைவி, அதனால அவங்களுக்கு அந்த வெறும் மனைவியா இருக்கிறதுனால தான் பெரிய அந்தஸ்தா? அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் அமல் செய்யணும், ஒவ்வொருத்தரும் தியாகம் செய்யணும், ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படணும், ஒவ்வொருத்தரும் அல்லாட கட்டளைகள் எடுத்து நடக்கணும், அல்லாஹ் தடுத்ததை தவிர்த்து கொள்ளணும். அதன் மூலம் தான் அடையலுமே ஒழிய வெறும் இந்த வம்சத்தால, வெறும் கோத்திரத்தால, வெறும் இந்த தொடர்பை கொண்டு ஒருவர் அடையல. அதை ரசூலுல்லாஹ் ரொம்ப தெளிவாகவே விளங்கப்படுத்தினாங்க. சொன்னாங்க மகள் ஃபாத்திமாவை பார்த்து, மகளே, கியாமத்துடைய நாளையில எனக்கும் என்னையால் உனக்கு கொண்டு செய்யல, அதனால் நீ அமல் செஞ்சுக்கோன்னு சொன்னாங்க. கண்ணியமான நபி தண்ட உம்மத்துக்காக வேண்டி ஷஃபாத்து செய்ய இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் என்ன விளங்கப்படுத்துறாங்கன்னா, நீங்க என் மகளாக இருக்கிறது மட்டும் போதாது, நீங்க என் மகளாக இருக்கிறதுனால மட்டும் உங்களுக்கு சொர்க்கம் போவே இல்லாது, நீங்களும் அமல் செஞ்சுதான் ஆகும். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான இப்ப ரசூலுல்லாஹ் பாருங்களே, அல்லாஹ்வோட ரசூலாக இருக்கிறது மட்டும் அதை மட்டும் வச்சு சொர்க்கம் போகல. ரசூலுல்லாஹ் வணங்கினாங்க, கால் வீங்க வீங்க அழுதாங்க, இப்படி அழுதாங்க, தொழுதாங்க. என்றா நான் அல்லாஹ்க்கு நன்றி உள்ள அடியா நான் ஆகணும், நான் அல்லாஹ்க்கு வழிபடணும். சிலவங்க நினைக்கிறாங்களே, எங்களுக்கு மாஷா அல்லாஹ் எங்களோட மகன் ஹாஃபிஸ் தானே, அதனால 10 பேரை சொர்க்கத்துக்கு கூட்டியம் போவாரே, பாப்பா கிட்ட தொழுகை இல்லை, பாப்பா மாத்தமா நடந்து கொண்டு அவர் சொல்றாரு, மவன் ஹாஃபிஸ் 10 பேர் பயான்ல சொன்னாங்க, அதனால லேசி தானே, ஒரு மவனை ஹாஃபிஸ் ஆக்கி விட்டுட்டா எப்படியோ போயிட்டு சேர்ந்துடணும். அது இல்லை, வெறுமனே அதை கொண்டு போக தப்பே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் அவர் அவரது ஆகிரத்துக்கு முயற்சி செய்யணும். وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى. அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى, ஒவ்வொரு மனிதனுக்கும் எது இருக்குதுண்டா அவன் அவன் செஞ்ச முயற்சி தான் அவன் அவனுக்கு இருக்கு. அல்லாஹ் சொல்றான், وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى, அவரவர் செஞ்ச முயற்சியை அவரவர் அவரவருடைய மௌத்துக்கு பின்னால பார்ப்பார் என்றார். சௌஃப யுரா, பின்னால பார்த்துக் கொள்வார். இங்க பார்க்க இயலாது. இங்க செய்யற அமலுக்குள்ள கூலி, செய்யற நல்ல அமலுக்குள்ள கூலி இங்க கிடைக்க போறதும் இல்லை, செய்யற பாவத்துக்குள்ள கூலி இங்க பூர்த்தியா கிடைக்க போறதும் இல்லை. இந்த ரெண்டும் கிடைக்க போகுது. நன்மைக்குள்ள பூர்த்தியான கூலியும் செய்யற பாவங்களுக்குள்ள உண்மையான தண்டனையும் கிடைக்க போகுது. வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா, ஆகிரத்துல தான் பார்க்க போறாங்க. சும்ம யுஜ்ஸாஹுல் ஜஸாஅல் அவ்ஃபா, அவர் அவரோட முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நிரப்பமான கூலி அல்லாஹ் கொடுக்கிறதா குர்ஆன்ல சொல்றான்.